வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. 1571 கோடி ரூபாய் modi அரசாங்கம் வீணாகிவிட்டது அப்படின்னு முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர் ரகுராம் ராஜன் சொன்னது வந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் இந்தியாவில் வந்து பொருளாதாரத்தை வலுப்படுத்துவோன்னு இப்போ கூட அமெரிக்காவுக்கு ஐயா modi போயிட்டு வந்தார். நிறைய தடவை நிறைய வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, கொடுத்துட்டு வந்திருக்காரு ஒழிய வாங்கிட்டு எதுவும் வந்த மாதிரி தெரியல. அது ஒரே ஒரு தடவை வாங்கிட்டு வந்தார் ரஷ்யாவில், அந்த பெட்ரோலை வாங்கினார். கம்மியாக வாங்கி நம்மகிட்ட அதிகமாக விற்றார். மன்மோகன் சிங் பாராட்டினார், கம்மியாக வாங்கிட்டீங்கன்னு. ஆனால் நம்மகிட்ட அதிகமாக விற்றது மன்மோகன் சிங்க்கு தெரியலையா என்னன்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ரகுராம் ராஜன் சொன்ன விஷயம் என்ன? 1571 கோடி வேஸ்ட்டாக போச்சு. இந்த இந்த இது இருந்ததுன்னா உயர்கல்வி படிக்கக்கூடிய நம்ம மாணவர்களுக்கு நிறைய நம்ம பண்ணியிருக்க முடியும். அந்த ஃபண்டை குறைச்சிருச்சு ஒன்றிய அரசுங்கிறாரு. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு தான் நிதி கொடுக்கல. இந்த 1571 கோடி எங்கே போச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுனா கொஞ்சம் விரிவாக பார்க்கணுன்னா, மேக் இன் இந்தியா அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து ஐயா modi வந்த உடனே தொடங்கி வச்சார். இப்போ வந்து அவர் வந்து 10 வருஷத்தில் 10 வருஷம் முடிஞ்சு, இப்போ தான் அந்த 10 வருஷம் முடிஞ்சு இந்த மாதத்தோட. ஸோ இந்த மேக் இன் இந்தியா திட்டத்தை பற்றி இன்ட்ரிச் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட விஷயம்தான் இப்போ பெரிய அதிர்ச்சி. உங்களுக்கு அதிர்ச்சிலாம் இல்லை, bjpனா வந்து ஊழல் பண்ணுறது, ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறது, முட்டாள்தனமாக பண்ணுறது, இதான் முடிக்கும் போது பெரிய அதிர்ச்சி. நமக்கு அதிர்ச்சி இல்லை, இது இப்படி தான் ஆகும். ஆனால் பெருசாக மேக் இன் இந்தியா பண்ணுறாரு. மேக் இன் இந்தியா அப்படின்னா இல்லைங்க, பேக் ஆஃபீஸ். அதாவது என்னென்னா இந்தியாவை வந்து உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் வேலையெல்லாம் நம்ம ஆளுங்க பார்ப்பாங்க. அதாவது அடிமை வேலை பார்க்குறது, புதுசாக உற்பத்தி பண்ணுறது இல்லை. அமெரிக்கா, ஜெர்மனு, இப்போ பாருங்கள் நிறைய பேர் நம்மகிட்டலாம் ஒரு கால் சென்டரில் ஒர்க் பண்ணுவாங்க. அது அமெரிக்காக்காரங்க முடிச்சுட்டு இருக்கும்போது இவங்க வேலை பார்க்கணும், நம்ம நைட்டுங்கும் போது அங்கே பகல். அதாவது பேக் ஆஃபீஸ் அப்படின்னா அடிமைகளாக அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்திய மக்கள். பிரிட்டிஷ்காரன்ட்டு அடிமையாக இருந்தால் இப்பயும் அடிமையாக இருக்கும். ஐயா modi ஆட்சியில் அது இன்னும் சூப்பராக இருக்கும். கேட்டால் ஒரு 10 வருஷத்தில் சூப்பராக பண்ணிட்டேங்கிறாரு, ஒன்றும் பண்ணலை. இவர் வந்ததுக்கப்புறம் அதிகமாக தான் இருக்குது, புள்ளி வராதான் சொல்லுது. அப்போ இந்த பேக் ஆஃபீஸ் அப்படிங்கிற அந்த இடத்த விட்டுட்டு உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துக்கு இந்தியா போகணுங்கிறது தான் இந்த மேக் இன் இந்தியா திட்டத்துடைய நோக்கம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சர்வீஸ் டெக்னாலஜி ஆகட்டும், சர்வீஸு டெக்னாலஜி, அப்புறம் பார்த்தா இ காமர்ஸ், இதிலெல்லாம் வந்து நம்ம ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த உற்பத்தி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தெற்காசிய நாடுகள் தான் இருக்காங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏசியன் கண்ட்ரி ஒரு 10 நாடு, Singapore, Malaysia, Myanmar, Philippines, Vietnam, Cambodia, Thailand, Indonesia. என்னங்க எல்லாம் சின்ன சின்ன நாடாக சொல்கிறீங்க அப்படின்னா இவர்கள் தான் தெற்காசிய நாடுகள் தான் இதில் ரொம்ப அதிகமாக ஈடுபட்டு இருக்காங்க. சரி, இந்தியா பெரிய மக்கள் தொகை உள்ள நாடாச்சே, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கும்போது இல்லைங்க, நம்மளும் ட்ரை பண்ணோம். 2000 வருஷத்துலேருந்து 1919 பில்லியன் US dollar இந்தியாவுக்குள்ளே வந்திருக்குது. ஐயா modi காலத்தில் ஒன்லி 528 US dollar தான் வந்திருக்குது. ஏங்க டக்குன்னு குறைஞ்சி போச்சு அப்படின்னா அதுதான் என்னங்கிறத பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2022 2023 அதில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டாரில் 16%, டெக்னாலஜி ஒரு 14, அப்புறம் இ காமர்ஸில் ஒரு 6%. இதுதான் நம்மகிட்ட உள்ளே வந்திருக்கக்கூடிய விஷயம். இதில் என்னென்னா, குஜராத்தை சேர்ந்த குஜராத்தில் வந்து ஒரு கம்பெனி, குஜராத்தில் வெளிநாட்டு கம்பெனி மைக்ரான், அந்த கம்பெனி என்ன பண்ணுது, குஜராத்தில் வந்து நாங்கள் தொழில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்று கேட்கலாம், பரவாயில்லைங்க, நல்ல விஷயம் தானேங்க, ஐயா modi கொண்டு வந்துட்டாருன்னு. ரைட்டு. அதில் மொத்தமாக அது அவங்க வந்து அங்கேருந்து இங்கே வந்து தொழில் பண்ண போகிறாங்களாம். தொழில் பண்ண அவங்க என்ன பண்ணணும், அவங்க ஒரு 50% போட்டால் கவர்மெண்ட் ஒரு 50% போட்டால் நியாயம். ஒன்றிய அரசு இருக்குல்ல, ஒன்றிய அரசு 60%, மாநில அரசில் இருக்கக்கூடிய குஜராத் அரசு 20%, 70 மிச்சம் வெறும் 30% அந்த மைக்ரான் நிறுவனம் போடும். சரி, இதன் மூலிமா எத்தனை பேருக்குங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னது என்னென்னா, நேரடியாக 5000 பேருக்கு, மறைமுகமாக 5000 பேருக்குன்னு. ஆனால் நடந்த விஷயம் என்னென்னா 1000 பேருக்கு கூட வேலை இல்லை. என்னங்க அப்போ என்ன நம்ம பண்ணி என்ன, அதாவது என்னென்னா, உற்பத்தி தொடங்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய அந்த மைக்ரான் நிறுவனம் உற்பத்தியை தொடங்கலை. அதையும் தாண்டி இப்போ சப்சிடி கொடுத்தோம்ல, அந்த சப்சிடி மொத்தமாக கணக்கு பண்ணிங்கன்னா 1571 கோடி ரூபா. அதாவது ஒன்லி அசம்பிளிங் மட்டும்தான் அவங்க பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, உற்பத்தி பண்ணல, ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்ததை இணைக்கிறாங்க. இது அங்கே அந்த நாட்டிலே பண்ணலாமே, இதுக்கு எதுக்கு சப்சிடி? அதையும் தாண்டி இப்போ இந்த 1571 கோடி ரூபாய் யார் வீட்டு பணம்னா நம்ம வீட்டு பணம் தான். ஒன்று நீங்கள் கேட்கலாம், என்னங்க தமிழ்நாட்டுக்கு வெள்ளச்சேதத்துக்கு பணம் கொடுக்க மாட்டுறாரு, சரி பரவாயில்ல, கூட்டணி கட்சியான ஆந்திராவுக்கும் பணம் கொடுக்க மாட்டுறாரு, ஐயா நாயுடு வேற பாவமாக இருக்காரு, நிதிஷ் அவருக்கும் பணம் கொடுக்க மாட்டுறாரு அப்படின்னா, குஜராத்தில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு இவங்க தலையில் பூவை சுற்றி ஏமாத்திட்டாங்களா, இல்லை இதில் modi க்கும் உடந்தையா? விஞ்ஞான ரீதியில் ஊழல் பண்ணுவோம்ல, அதையும் தாண்டி modi யுடைய பொருளாதார ஆலோசகர், முன்னாள் பொருளாதார ரவி சுப்பிரமணியம் அவர் சொல்றாரு, ஆமாங்க ஏதோ ஒரு இடத்துல வந்து தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறார். ஏற்கனவே நல்லா தெரியும் உங்களுக்கு, ரெட்டி, அதாவது அந்த பே கமிஷன்ல இருந்தவர் என்ன சொன்னார், ஐயா modi கிட்ட நாங்கள் சொன்னோம் திட்டக்குழுவில் என்ன சொன்னோம், மாநிலங்களுக்கு நம்ம 43% கொடுக்கணும், நம்ம நிறைய வரி வாங்குறோம், 43 ரூபா அவர்கிட்டயே கொடுத்துருவோம், அதாவது ஒரு ரூபா வாங்கினா 43 ரூபா. ஆனால் modi வந்து அதெல்லாம் இல்லை, 32 ரூபா தான் கொடுக்கணும்னு சொன்னார், நான் உடாப்படியாக நாங்கள் இருந்தோம் அப்படின்னு யூடியூப்ல பேசின வீடியோவை உடனே அழிச்சாங்க bjp. ஆனால் நாடாளுமன்றத்தில் modi வந்து என்ன சொன்னாருன்னா, இல்லை இல்லை நான் வந்து ரொம்ப தேசியவாதி, ஞானயவாதி, நான் வந்து எல்லாத்துக்கும் வந்து 43 நான் தான் கொடுத்தேன்னு. ஆனால் இவர் கொடுக்க சொல்லலை. ஆனால் நாடாளுமன்றத்தில் அப்படி சொன்னார், பொய் சொன்னார். அதையும் தாண்டி modi அவர்கள் பழைய காலத்தில் பேசிய பொய்கள் என்ன, என்னுடைய உயிரை தாண்டி தான் ஜிஎஸ்டியை கொண்டு வர முடியும் சொன்னது யாரு? ஐயா modi தான். குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது modi சொன்ன வார்த்தை, என்னுடைய உயிரை கொடுத்தாவது நான் ஜிஎஸ்டி வராமல் தடுப்பேன்னு. இப்போ அவர் தான் ஜிஎஸ்டி தான் போட்டுட்டு இருக்காரு. இதுக்கு வந்து நிர்மலா சீதாராமன் என்ன, யாருக்கும் எஜுகேஷனே இல்லை, உங்களுக்கு ஜிஎஸ்டி என்னன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. அவங்க தலைவர் சொன்னது தான் நம்ம சொல்கிறோம். அப்போ 1571 கோடி அப்படின்னா நாமத்தை போட வேண்டியதான். இப்போ இந்த மேக் இன் இந்தியா திட்டம் அவுட்டா? அப்புறம் ஒன்று ஆரம்பிச்சார் தெரியுமா, ஸ்வச்ச பாரத். ஸ்வச்ச பாரத் ஏதோ இந்தியிலேயே சொல்கிறாங்க, புரிய மாட்டேங்குது. ஸ்வச்ச பாரத் நம்ம என்ன கேட்குறோம், அது ஆரம்பிச்சு என்ன பண்ணார், அவர் கூட்டினார், அவர் சுஷ்மா ஸ்மிருதி இரானி எல்லாம் கூட்டினாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அந்த திட்டம்? அப்புறம் தான் கேட்டால் இல்லைங்க, அதுலேயும் ஏகப்பட்ட கோடி ஊழல். எப்படிங்க ஊழல்னா, இந்தியாவை சுத்தமாக வைக்கிறேன்னு உலக வங்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. ஏன் அப்போ இந்தியாவில் பணமே இல்லையானா, அந்த கருப்பு பணத்தை ஒழிச்சார்ல modi, அந்த பணம்லாம் எங்கே போச்சுன்னா அதுக்கும் பதில் இல்லை. சரி, எல்லாத்தையும் தாண்டி ரிசர்வ் பேங்க்லேருந்து காசு வாங்குறீங்களே, இது வரைக்கும் மன்மோகன் சிங் வாங்கியிருக்காரா? உங்களுக்கு கேட்டால் சிதம்பரம் அவர்கள் மேலே கோவம் வருது. சிதம்பரம் மேலே நமக்கு 1000 வருது. சிதம்பரம், மன்மோகன் சிங் இந்த 2 பேர் இருந்ததுனால தான் பொருளாதார மந்த நிலை உலகம் ஃபுல்லாக இருக்கும்போது இந்தியா காப்பாற்றப்பட்டது. இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய முதலீட்டாளர்கள்லாம் உள்ளே வந்ததுக்கு காரணம் என்னென்னா குளோபல். அது வந்து மன்மோகன் சிங் அவர்கள் பண்ணார். அது பண்ணலைன்னா இன்னைக்கு அதுமாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள் நவீன இந்தியாவை உருவாக்கினார். அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. congress ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே பண்ணலன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அந்த கோயில் எரிக்கிறது, அந்த பாதிரியார் எரிக்கிறது, இதே சர்ச்சை பிரச்சனை பண்ணுறது, அறநிலைத்துறையை பிரச்சனை, லட்டுல பிரச்சனை பண்ணுறது, அன்னபூர்ணா ஸ்வீட்டில் பிரச்சனை பண்ணுறது, இதான் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. congress அப்படிலாம் பண்ணல. congress மேலே நமக்கு 1000 கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த விஷயத்தில் 1571 கோடி modi பாக்கெட்டுக்கு போச்சா, இல்லை உண்மையிலே modi ஏமாந்துட்டாரா? சரி, modi ஏமாறலாங்க, அதுக்கு நம்ம தான் பலிகாடா? அப்போ ஒரு நிறுவனத்துக்கிட்டே 1771 கோடி ஊழல்னா என்ன சொல்றது? அதையும் தானே என்ன கவர்னா, ஏங்க யாரோ ஒரு கம்பெனி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, என்னங்க அவ்வளோ ஆர்வம் உங்களுக்கு? இந்திய மக்கள் மேலே அவ்வளோ ஆர்வமா உங்களுக்கு? அதுவும் குஜராத்லேயே போய் ஏமாத்துறீங்களே. இதே மாதிரி தான் குஜராத்தில் என்ன நடந்தது, அங்கே இருக்கக்கூடிய மின் வாரியங்கள், மின் வாரியத்தில் அதானிக்கு பில்லே போடாமல் பணம் கொடுத்தாங்க. இப்போ இதில் என்ன சிக்கல்னா, இப்போ modi வந்து இப்போ 2014லேருந்து 19 வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ஓரளவுக்கு வந்திருக்குது, வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் இந்த 528 US dollar. அதுக்கப்புறம் பெருசாக வரல. என்னென்னா modi போட்ட கடுமையான சட்டங்கள், வெளியிலேருந்து யார் வந்தாலும் பிரச்சனை. யாரு தான் தொழில் பண்ணுறதுன்னா அதானி, அம்பானி, அதுவும் குறிப்பாக அதானி மட்டும்தான். அப்போ வெளியில் இருக்க சிறு குறு தொழிலாளர்கள் எல்லாம் முடக்கம். தொடர்ந்து சொல்கிற மாதிரி பெரிய அளவுக்கான முறைகேடு நடந்திருக்குது. மேக் இன் திட்டியா இல்லை, இது modi க்கு மணி bjpக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய திட்டம். மேக் இன் இந்தியா இல்லை, bjpக்கு பணத்தை உருவாக்கக்கூடிய திட்டம். ஏற்கனவே அந்த எலக்ட்ரல் பாண்டு மாதிரி இது பெரிய ஊழல். தொடர்ந்து சொல்கிற மாதிரி இந்த ஆட்சி போனால் இதெல்லாம் இல்லைங்க. ஒரு காலத்தில் சொன்னாங்கல்ல, 1,70,000 கோடி ஏமாத்திட்டார் ராஜான்னாங்கல்ல, இவங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது சைபர் எத்தனை நீளும்ட்டு. இந்த பணத்தெல்லாம் எங்கே கொண்டு போய் வச்சிருப்பாங்கன்னு தெரியல. நிம்மதியாக இருப்பார்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.